பீர் அங்கே இருக்குது, இது பக்கத்தில் குழந்தை இருக்குது, சின்ன பொண்ணு. பெரிய பெரிய பொண்ணு வந்து இங்கே கட்டில் பத்துனுக்குது. அப்போ நான் சர்ச்சுக்கு போயிட்டு பசங்களை விட்டு நான் நாஷ்டா வரணுமா வாங்கிட்டு வரணுமான்னு சொல்லிட்டு நாஷ்டா வாங்கினதுக்கு போனேன். போயிட்டு வந்து பார்த்தாக்கா பொண்ணுங்க அப்படியே பீரோ எரிஞ்சு அப்படியே சாயுது. எங்கள் அண்ணன் ஊந்து எழுதி எழுப்பி பெத்திருக்கிறார். அதுக்கப்புறம் நான் ஓட வந்த உடனே பார்க்கட்டாங்கட்டியும் சுத்தமாக இல்லை பசங்க அப்படி எரியுதுமா. இவ்வளோ தொழுக்கு அங்கே பாருமா, அந்த டேங்க்கு பாரு அவ்வளோ லாங்கில் இருக்குது. இங்கேருந்து அந்த டேங்க்கு பூரா மேலே பயிர் வரும்போது யாரும் போக முடியல கிட்ட, அப்படியே போயின்னு இருக்குது மேலே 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 மேலே. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்மளை காப்பாற்ற பெரிய விஷயம் ஆயிடுச்சுமா.
எவ்வளோ சேதாரம் ஆச்சு?
ஒரு ரூபா ஒரு லட்ச ரூபா கிட்ட பொருள் துணிமணி எல்லாமே போச்சு அம்மா.
1,00,000 ரூபா. ஏன் நம்ம எஸ்சி மட்டும் எப்படி இருக்கிறோம்? தலித் மட்டும் ஏன் எப்படி இருக்கிறோம்?
இல்லையம்மா, ஒற்றுமை தானம்மா, ஒற்றுமை இல்லையம்மா, ஒற்றுமை தானம்மா நம்ம எல்லாரும் முடியும் சொல்லு.
தலையெழுத்தா? ஒற்றுமைன்னா கருணாநிதி ஜெயலலிதா வாழ வச்சுன்னு இருக்கிற மாதிரி எப்படி அது?
இல்லையே, நம்ம ஜனங்க கொஞ்சம் புரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறது எங்கள் மனைவி புரிஞ்சு நடந்துக்கிற ஒரு இது கிடையாது.
ஆ ஆ ஆ
அதனால் நம்ம என்ன பண்ண முடியும்? எவ்வளோ தான் சொன்னாலும் சிலதுங்க அவ்வளோதான். அந்த நேரத்துக்கு எப்படி போனால் அந்த இப்படி போடுதுங்க. இப்போ நான் 3 நாளாக ரொம்ப கஷ்டம்.
ம்.
யாராலும் வந்து சேடு நான் வேலை இல்லைம்மா, நான் கை தொழில் டோலுக்கு தாம்மா வச்சு
எங்கண்ணா வேலை செய்கிறீங்க நீங்கள்? டோலக் வாசிக்கிறீங்களா? ஆ.
நாங்கள் வீட்டு வேலைக்கு போகிறோம் சிஸ்டர்.
நீங்கள் எங்கே போகிறீங்க?
வீட்டு வேலை செய்கிறோம் கூலி.
ஆ.
கச்சேரி கிச்சேரி வந்து அடிப்போம்.
அப்போ பத்திக்கு அன்னைக்கு நீங்கள் வீட்டில் இல்லையா?
இல்லை, வேலைக்கு போயிடுங்க சிஸ்டர். ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க அங்கே மாமியார் வீட்டில்.
ஆ ஆ ஆ
அங்கே எரிஞ்சினே பக்கத்தில் எரிஞ்சினே இருந்து பசங்க இன்னொருத்தர் வந்து வெளியே இட்டுன்னு வந்துட்டுக்கிறாங்க. ரெண்டு பொண்ணு,
ஆ ஆ. ரெண்டு பசங்களா? பொம்பளை பசங்களா?
ரெண்டு பொம்பளை பசங்க சிஸ்டர்.
படிக்கிறாங்களா?
பசங்க வேலைக்கு தான் போகிறாங்க, கூலி வேலைக்கு.
வேலைக்கு போகிறாங்களா? தெரியல குழந்தைங்களுக்கு.
குழந்தைக்கு தெரியல, இப்போ எரிஞ்சு ஊர் வந்து தெரியல,
எட்டாவது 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 படிச்சுங்க பசங்க.
ஆ ஆ.
யாரோ வெளியே இட்டுன்னு வந்து விட்டுக்கிறாங்க வெளியில்.
ஓ.
இல்லை, எங்கள் அண்ணன் நல்லா தண்ணி சாப்பிட்டு பத்துவார்.
ரெண்டு பொண்ணுங்க
அப்படிப்பட்ட மனுஷன் அன்றைக்கி பிடிச்சி வந்து
இட்டுன்னு வெளியே விட்டேன்.
ஆ.
வெளியே அனுப்பிச்சிக்கிறாங்க. ஓட அடுத்த பிள்ளைங்க அங்கே போயிட்டு வராங்க. வந்து பார்த்தா அவ்வளோ சூடாக எல்லாம் பிடிச்சி ஒன்றும் பண்ண முடியல, எதுவுமே காப்பாற்ற முடியல.
நாங்கள் இருக்கிறது அவங்க அம்மா வீடு தான் சிஸ்டர்.
இது வாடகை தான் நீங்கள் இருக்கிறது?
ஆமாம், அம்மா விடுமா,
அவங்க அம்மா ஒரு சொந்த வீடு.
ஆ
நாங்கள் வந்து இங்கே 2 வருஷமாக அவங்க கூட தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் வீடு இருக்காது.
ஆ.
வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டம்.
வாடகைக்கு தான் இருக்கோம் நாங்கள் கூட.
வீடு இல்லாமல் வாசல் இல்லாமல் ஹெல்ப் இல்லையாம்மா. ஹெல்ப் இருந்தால் தானேம்மா ஏதாவது போட்டுருக்கோம். கச்சேரி கிச்சேரி போய் வாசி நல்ல வேலை கச்சா கூட அப்படி ஓடி
நல்ல வேலை கிடைச்சதாண்ணா. நீங்கள் படிக்கல, சரி பிள்ளைங்கள படிக்க வச்சிங்களா? எட்டாவதோட நிப்பாட்டிருக்கீங்க.
என்னம்மா பண்ணுறது? அந்த அளவுக்கு
அதுவும் பொம்பளை பிள்ளைங்கள.
வயல் ஆகிட்டாங்க.
இப்போ தானம்மா வந்தது. அப்போல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே வரலையம்மா.
ஏன்னா ஆ
இப்போ தான் ஒன்று ஒன்று அவன் ஒருத்தன் ஜெயிக்கும் போது நான் தான் பண்ணுறேன் இதான் பண்ணுறதுன்னு சொல்லி வரான்.
ஆ.
ஆனால் பண்ணும்போது எங்கே அவன் இருக்கிறான்? நம்ம எஸ்சி இப்போ போகும்போது யாரும் நின்று அங்கே பதில் சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது அங்கே.
இருக்க மாட்டானா? நம்மக்கிட்ட ஓட்டு வாங்குற வரைக்கும் தானே வந்து காலில் விழுவான்.
இந்த ஒருத்தன் இந்த என்னது விஜயகாந்த் விஜயகாந்த் டிவி,
இப்போ கூட வந்து.
ஆ
அந்த டிவியில் ஒருத்தன் பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு வந்து சும்மானா இந்த சனிக்கிழமை வந்து பார்த்தா குப்பை வந்தது, அது வந்து சும்மானா போடுறாங்க. எதுவுமே கிடையாது சனிக்கிழமெலாம்.
ஆ.
சனிக்கிழமை நைட்டு என் பசங்க போயிட்டு மத தலைமை துணி மணியெல்லாம் எடுத்துன்னு வந்து குழந்தைங்க வச்சு அடிக்கடி சனிக்கிழமை நைட்டு 2 மணி 1 மணிக்கு நாங்கள் படுக்க மாட்டோம். நானே மணி வீரான வச்சு அடிக்கிறோம்.
ம்.